அங்கே வாங்கோ, நாங்கள் இந்த பிரச்சனையை பேசி தீர்க்கிறோம். அது வரைக்கும் 5 நாள் இவருக்கு லீவு கொடுத்துருக்கு. அது வரைக்கும் இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு
போராட்டம் வந்து முடிவுக்கு வந்திருக்கு. வைத்தியர் என்ன ஆனார், இங்கே என்னெல்லாம் இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் முழுவதுமாக இருக்குது. அவர் வந்து உரையாடி இருக்கார் இந்த காணொலியில். vithudot யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இந்த போராட்டம் முடிவிட்டது, என்ன நடந்தது என்கிற விஷயங்கள் முழுவதுமாக இருக்குது. மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தொலைபேசி மூலமாக கதைச்சு கொண்டிருக்கணும்.
சனத்தை குழப்பம் வேணாம். ஜனம் இங்கேருந்து அங்கே அங்கேருந்து இங்கேருந்து போய் கொண்டு
இப்போ என்னென்னா அவரை வந்து வைத்தியரை வந்து கைது செய்ய போகிறதாக தகவல் ஒன்று வந்திருக்கு. இப்போ நாங்கள் முன் வாசல்ல இருந்து பின் வாசலுக்கு போகிறோம். இப்போ பின்னால் தான் அவரை கொண்டு போகிறதா சொல்கிறாங்க. ஸோ ஓகே, இதால் தான் அந்த வாசலுக்கு போகிறது. இப்போ இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த மக்கள் எல்லாம் எல்லாம் வாகனங்களை விட்டுருக்கணும். வைத்தியசாலையை சுற்றி முன்னுக்கு இருந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் எல்லாம் சுற்றி சுற்றி இருக்கணும். முக்கியமான விஷயம் கவனிங்க, ஒரு ஒரு கேட் வாசல்லையும் மக்கள் இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போ இதில் ஒரு கேட் இருக்குது, இந்த கேட் வாசலில் இதில் ஒரு கொஞ்சம் பேர் இருக்கணும். இல்லை, இதுதான் கேட். இப்போ நாங்கள் பின் வாசலுக்கு போகிறோம். இதில் பார்த்தா தெரியும், இளைஞர்கள் எல்லாம் பின் வாசலுக்கு போய் கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா பின்னால் தான் அவரை கொண்டு செல்ல போகிறதாக சொல்கிறாங்க. அது உண்மை போய் என்னன்னு தெரியலை. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளுக்கு கதைக்க போயிச்சினோம். ஓகே, அதுதான் பின் வாசலாக இருக்கணும். இப்போ இதுலேயும் வந்து போலீஸார் வந்து நிற்கணும், வாகனமும் நிற்கிது, ஒரு காரும் நிற்கிது. என்ன நடக்க போகணும்னு தெரியலை, பார்ப்போம். ஓகே, இதில் நாங்கள் வாகனத்தை நிறுத்துவோம். ஓகே, நாங்கள் அப்படியே முன்னுக்கு போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி பின்வாசல் பயிலெல்லாம் நிற்கணும். இதில் வந்து வாகனங்களை விட வேணாம் என்று சொல்லினோம்.
போலீஸ்காரர் தான்.
ஒரு யூனிட்ஸும் ஓப்பன் பண்ணாமல் இந்த ஒரு மாதத்துல என்னண்டு இந்த ஆளால முடிஞ்சது இவ்வளவு யூனிட்ஸும் ஓப்பன் பண்ண. அப்ப இவ்வளவு காலம் உங்களுடைய ஒரு மாஃபியா தானே அதை முடக்கி வச்சிருந்துருக்குது.
அதைத்தான் சொல்ல வரேன். அதுதான் சொல்ல வரேன். என்னன்னு சொன்னா, இதுல நலம்புரி சங்கம் இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கான நலம்புரி சங்கம் வந்து உலக காலம் இதை வெளியில கொண்டு வராது பிள்ளை. ஒரு டாக்டர் தான் வந்து கொண்டு வரணும் இல்லை. இதுக்கான நோயாளர் நலம்புரி சங்கம் ஒன்று இருக்கு தானே, அவங்க வந்து இதை வெளியே கொண்டு வந்திருக்கணும்.
எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்க. சரி, இங்க உள்ள மிஷினரிகள் வெளியில என்ன பிக்கப்பட்டிருக்கோம், இல்லைன்னு சொன்னா அது வந்து வாடகை கொடுக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. அதுகளெல்லாம் கொண்டு போனது அப்போ ஒரு எங்கே தேவைக்கு வந்ததோ இல்லைன்னு சொல்லி நாங்கள் வாடகை விட்டு சம்பாதிக்கிறோம். அதான் சொல்றாங்க.
அதையும் பற்றி செக் பண்ணுறது நோயாளர் நலம்புரி சங்கத்துக்கு அதிகாரம் இருக்கு.
இந்த பின் வாசல் கேட்டிலையும் வந்து போலீஸார் நின்றதை காணக்கூடியதாக இருக்கிறது.
இந்த எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு போனால் வேற கலட்டி போட்டு கிளினிக்கல் ப்ராப்ளம்.
நோயாளர் நலம்புரி சங்கம்
சரி, அதில் முன்னுக்கு போய் அதில் எடுத்து கொண்டு வாங்க. நான் எடுத்து நான் 3 முறை நான் 3 தடவையும் பிழைச்சது மிஷின். என்ன தெரியுமா கொண்டாந்து படுத்து லைட்டை போட்டோன்னா மிஷின் பிழைச்சது.
இல்ல இல்ல,
எல்லாத்தையும் டெக்னீஷியன் ஒரு ஆள் கொடுப்பாரு, டெக்னீஷியன் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ, அதான் பிரச்சனை.
ஒன்று விளங்கணும் என்னன்னு சொல்லுங்க. ஒரு பேஷண்ட்டை ஜப்னாக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னு சொல்லிங்கன்னா அந்த பேஷண்ட் ஜப்னால ஒரு 4 நாள் 2 நாள் 3 நாள் இங்கேருந்து போய் வர ஒரு நாள் செலவு, ஒரு நாள் 3 நேரம் போய் வரணும் சாப்பாட்டுக்காக எவ்வளோ செலவு?
செலவினம் போக்குவரத்து நேரம் நேரம் அதை விட அங்கே பெட் இல்லை, போறவனுக்கு பெட் இல்லை அங்கே.
எல்லாரும் காசு இல்லை வேணும். இவ்வளவு இடத்தை நீங்க பிரிச்சு வச்சுக்கொண்டு இங்க சரியான இப்ப 2008ஆம் ஆண்டு
நாங்கள் டிரான்ஸ்ஃபர் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ டிரான்ஸ்ஃபர் போடுவோம் இல்லை, டிரான்ஸ்ஃபர் போடல நாங்கள் டிரான்ஸ்ஃபர் ஏற்காம பாட்டில் போய் படுப்போம்.
2000
இப்போ என்னென்னா ஒரு வாகனம் ஒன்று வருது. அந்த வாகனம் வரதால மக்கள் வந்து கொஞ்சம் அப்படியே சூழ்ந்து வந்து கொண்டிருக்கணும்.
கருப்பு கண்ணாடியா
வரியல் எப்படி போட்டாச்சு? ரைட், அதை அங்க அதுக்குள்ள கொண்டு வாங்க. அந்த சார் நிக்கிறது டாக்டரை கொண்டு வாங்க. நாங்க வழியில ரெண்டு கதைப்போம். எல்லாரும் நாங்க வர மாட்டோம். வாங்க, நாங்கள் இதுல வரியல போடுவோம் சார். இதுல வரியல போட்டுட்டு டாக்டர் இல்ல இல்ல, நீங்க வரியல போட்டா இன்னும் ஜுவன் தானே. நாங்க
மைக்கில் கதைக்கிற மாதிரி, மைக்கில் கதைக்கிற மாதிரி.
சார் சரி சரி சார் சரி.
போடுறேன் மனித உரிமை படுக்க பாதுகாப்பு வெறிக்கு போடுவீங்க.
என்னண்டா சார் ஒரு நாளும் பிள்ளையான மொழிக்கு போக மாட்டார். நாங்க சார் உங்களை நம்புறோம்.
சொல்ல சொல்லுங்க சார்.
அது
அண்ணே அண்ணே கொஞ்சமே பொறுங்க, அண்ணா கதைக்காம. டாக்டர் சொன்ன மாதிரி நாங்கள் சிராசன் முதல் இருந்தது. நாங்கள் போய் வர்த்தக சங்கம் மேல் போய் டாக்டரோட காய்ச்சி போட்டு வந்து நான் டாக்டரை கேட்கிறேன், நீங்க வந்து இங்க இதுல வந்து மக்களுக்கு நீங்க ஒரு பதில் சொல்லணும்னு கேட்டு போட்டு டாக்டரோட வாரம்.
வந்து சொல்லுங்க, அவர் கூட்டிக் கொண்டு வந்து
சரியா?
பாதுகாப்பு உண்டாத்தான் நாங்க போறோம்.
சரியா? அதான் அதான் அதை இல்லைங்கோ.
பாராட்டிகள் எத்தனை பேர் போறீங்க?
எங்க மயரணுங்க
மத்தால் பின்னி போ போடும் ரைட்டா.
கொஞ்சம் பேர் உள்ள போயிடும் நேரம் வந்து 12 மணி. வந்து மக்களோட வந்து உரையாடி இப்போ வந்து என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த கேட்டிலையும் இந்த கேட்டிலையும் வந்து குவிந்திருந்தாங்க. இப்போ கார் வருதாம், அதில் வந்து யாரையும் ஏற்றிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி பார்க்க மக்கள் மாறி மாறி இங்கேயும் அங்கேயுமா போகிற வாடா இருக்குது. இப்பெல்லாம் கூச்சல் ஓடு கத்தினம்.
கத்தாங்கடா.
உண்மையாவே வந்து கதைச்சவர். நாங்களும் போலீஸ் செய்கிறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேச ஒரு பிரச்சனை ஆகினாடா உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும், அதுக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ் என்றது உண்மையிலே ஒரு ஆட்கள் தானே, சரிதானே? எல்லாரும் மனுஷர் தானே, நான் யூனிஃபார்ம் போட்டு ஓட்டிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றேன் கேளுங்க. போலீஸ் சொல்றது என்ன சொன்னா, இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சிட்டு வாங்க டாக்டர் சொல்லி அங்கேயும் என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரியாக்கள் நான் பேச சொல்லேன். அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இந்த விஷயம் அங்க வாங்கோ, கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றேயோட சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன். நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போய் பார்லிமெண்ட் இப்போ சட்டப்படி நான் தான் எம்எல். விளங்குதா உங்களுக்கு? நீங்கள் நிக்கிறீங்க தானே? நீங்கள் நிக்கிறீங்க தானே? என்ன கொஞ்சம் விட மாட்டீங்களே வவுனியாக்கங்கால. போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து கேட்டவன் போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸாருக்கு இன்னும் ரெண்டு பேரும் பாதுகாப்பு போடுங்க. யாழ்ப்பாணத்துல நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. 30 வருஷம் செத்து தான் போட்டாங்களே ஒழிய நான் ஒரு நாள் மடிஞ்சு போயில. எனக்காண்டி நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு 50,000 மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளா வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்கோ, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க. போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் வேற சொல்ல கேட்கல. நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். இல்ல 25 வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான். சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன்.
அண்ணா அண்ணா அண்ணா, இதை நேரடியாக கேளு. உங்களுக்கு பார்லிமெண்ட்லேருந்து நேரடியாக அழைப்பு வந்தான்னு கேளுங்க.
ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன்.
அல்ல யாரையும் ஊண்டுதல்ல போறீங்க.
நான் இந்த உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கஞ்சா செத்தா கொடியை கொண்டு வந்து சாவகச்சேரி நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது.
சார் சார் சார், உங்களுக்கு பார்லிமெண்ட்லேருந்து நேரடியாக அழைப்பு வந்தா? நேரடியாக அழைப்பு வந்தா சார்?
ஒரு சின்ன போலீஸுக்கு கஷ்டம் கொடுக்க
உங்களுக்கு நேரடி அழைப்பு வந்தது அவரை சொல்லு.
கேளு கேளு கேளப்பா கேளு.
உங்களுக்கு நேரடி அழைப்பு வந்ததா? நேரடியா உங்களுக்கு அழைப்பு வந்ததா இல்ல வேற யாரும் வந்து போறீங்களா?
இல்ல நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு வந்து அழைப்பு நேரடியா வந்தா பார்லிமெண்ட்ல இருந்து?
அழைப்பு வந்து நேரடியா வந்ததா இல்ல உந்துதல்ல வந்ததா?
இப்போ மருத்துவர் வந்து கதைச்சிட்டு போகிறாரு. ஓகே, மருத்துவர் வந்து இப்போ கதைச்சிட்டு போயிட்டாரு. திருப்பியும் மக்கள் வந்து வீதியில் குவிகிறாங்க, A9 வீதியில். மருத்துவர் வந்து கதைச்சிட்டு போயிட்டாரு. திருப்பியும் இங்கே அடுத்த வாசலில் மறுபடியும் வந்து மக்கள் குவிகிறாங்க. இப்போ என்னென்னா சின்ன மைக்கில் கதைச்சபடியால் நிறைய மக்களுக்கு மருத்துவர் என்ன கதைச்சார் அப்படின்னு சொல்லி இன்னும் தெரியாது. ஏன் காணொலி எனக்கே இன்னும் தெரியாது. நான் இனிதான் காணொலியில் பார்க்கணும், ஏன்னா சத்தம் கேட்கல. இப்போ வந்து வாகனத்தில் வந்து அழைச்சி கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
අනේ මොනවද කරන්නේ ඔය ගන්නකො පස්සේ. ඒ පොඩ්ඩක් අයින් වෙන්නකෝ කියලා ගහලා.
மருத்துவர் வந்து காரில் வந்து வெளியில் போகிறாரு. இப்போ வெளியில் போகிற காட்சியை தான் பார்த்து நினைக்கிறோம். காரில் மக்கள் வைத்தியரை பார்க்குறதுக்காண்டி எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அவர் காரில் போயிட்டுருக்காரு. ஸோ அவர் கார் வந்து போயிட்டுது. ஸோ கார் போன பிறகு இதான் நிலைமை.
பாதை போனோம் அந்த தமிழ்.
இப்போ என்னடா டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இன்னொரு அண்ணியை நான் கேட்டிருந்தேன், அவர் கூட தான் இருந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி கேளுங்க.
அமைச்சரோட வர சொல்லியிருக்காங்க. போய் அந்த விஷயங்கள் சம்பந்தமாக இரண்டாவது இவரை நியமித்தது வந்து மத்திய அரசாங்கம் இந்த சுகாதார அமைச்சு. அப்போ இந்த மாகாண சுகாதார பணிப்பாவோட காட்சி எந்த பிரியோசனமும் இல்லை. அப்போ அங்கே வாங்கோ, நாங்கள் இந்த பிரச்சனையை பேசி தீர்க்கிறோம். அது வரைக்கும் 5 நாள் இவருக்கு லீவு கொடுத்துருக்கு. அது வரைக்கும் இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகர் ஒரு பொறுப்பு வைத்தியட்சகர் இருக்க மாட்டார். அதற்கு பதிலாக வந்து மாகாண சுகாதார கேஸ்வரன் அல்ல, மாகாண சுகாதார பணிப்பாளர் பத்திரனை இந்த வைத்தியசாலை நிர்வாகத்தை பார்க்கிறார் என்று டாக்டர் சொல்லியிருக்கிறார். நான் ஒரு காலம் விட்டு வேறு எந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் போக மாட்டேன், வேலையை விட்டு போகனே தவிர சாவகச்சேரியை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு போறார்.
திரும்பி வந்தா அப்படி திருப்பி பிரச்சனை திருப்பி ரோட்டுக்கு வரோம்.